வத்த குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். கடாய் வச்சு ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கணும். அடிகனமான கடாய் வச்சுக்கலாம். கொத்தமல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் நான் கிட்டத்தட்ட ஒரு 10 மிளகாய்க்கு மேலே சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். எல்லாத்தையும் நல்லா கைவிடாமல் சிம்மில் வச்சு நல்லா கரிஞ்சு போகக்கூடாது. ஒரே ஒரே ஈவனாக வர மாதிரி வறுத்துக்கலாம். கொஞ்சமாக அரிசி போட்டுக்கலாம், அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து தனியாக நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அது தனியாக இருக்கட்டும். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு சுண்டை வத்தல் வந்து எண்ணெயிலேயே பொரித்து தனியாக வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சீரகம் மூணு நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முழுசாகவும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் அதிகமாக ஒரு 2 முழு பூண்டு அப்படியே உரித்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த பதத்துக்கு நல்லா வதக்கின பிறகு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கினா தான் அதோட டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வத்த குழம்பு பொடி இதிலேயே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வத்தல்லே வந்து உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். மேலே நல்லா கொதிச்சா அது எல்லாம் சுற்றி எல்லாம் தெறிக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு அடுத்தது மூடி எடுத்துகிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வறுத்து வச்சுக்கிற எண்ணெயிலேயே வறுத்து வச்சுருக்கிற சுண்டக்காய் வத்தல் வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா ஒரு மிதமான தீயில ஒரு நல்ல ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் சுண்டை